மே மாதம் இருபதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி ஐந்து இரண்டு. கன்மலையே உம்மை போற்றுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணக்கம் செலுத்துகின்றோம். இயேசு நாதனே, உமக்கு புகழ் பாடி பாடி புகழ்ந்து உம்மை துதித்து மகிமைப்படுத்த இந்த அருமையான காலை வேளையிலே நாங்கள் அனைவரும் உன் பாதத்தில் வந்திருக்கின்றோம். நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, உம்முடைய பெயரை நாங்கள் உலகெங்கும் போற்றி பறைசாற்றி உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துவதற்கு நீர் எங்களை ஒரு கருவியாக ஒவ்வொரு நாளும் பயன்படுத்துகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வாஞ்சையை நாங்கள் மிகவுமாக பெற்றுக்கொள்வதற்கு நீர் எங்களுக்கு அருளிய எல்லா கொடைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்து உமது தூய ஆவியின் துணையை கொண்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் செயல்படுவதற்கு நீர் உறுதுணையாக இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய அருளும் ஆவியும் எங்களோடு எப்போதும் துணையாக இருந்து நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் நேர்த்தியாக அததன் நேரத்தில் முடித்து கொடுப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா. அப்பா தந்தையே, நாங்கள் போகும்போதும் வரும்போதும் அப்பா எல்லா புறமுமாக இருந்து எங்களை எந்த ஒரு தீய சக்தியிலும் ஆண்டவரே எங்களை சூழாதபடிக்கு உமது கரம் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் இயேசுவே, என் நாமத்தின் பெயரால் எங்கு இரண்டு மூன்று பேர் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று எங்களுக்கு மொழிந்த அப்பா ஆண்டவரே, அப்பா நாங்கள் அனைவரும் ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். இயேசுவே, உமக்கு புகழ் பாடல் பாடுவதற்கு நாங்கள் ஓடோடி வந்திருக்கின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்களை ஒருபோதும் வெறுமையாக அனுப்புவதில்லை என்று நாங்கள் உணர்வோம் தகப்பனே. அதை நாங்கள் உண்மையாக விசுவசிக்கிறோம் கூட. அப்பா இயேசுவே, நாங்கள் உம்மிடத்தில் வரும்போது இயேசுவே ஆண்டவரே மனசுமைகளோடும் பாரத்தோடும் ஆண்டவரே நாங்கள் வரும்போது தகப்பனே நீர் எங்களை ஆண்டவரே போகும்போது ஆண்டவரே உண்மையான மன நிம்மதியும் அமைதியுமான இதயத்தோடு நீர் எங்களை அனுப்புவி தகப்பனே. அந்த நம்பிக்கையோடு உம் பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் இயேசுவே. இந்த அதிகாலையிலே இயேசுவே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே நீர் எங்களை தட்டி எழுப்பி தகப்பனே உம்முடைய பரிசுத்த நாமத்தால் எங்களை ஆண்டவரை ஆசீர்வதித்திருக்கின்றீரே. அப்பா உம்முடைய பிரசன்னத்தில் தகப்பனே நாங்கள் ஒருபோதும் இயேசுவே ஆண்டவரே விட்டு போகாதபடிக்கு நீர் எங்களை ஆண்டவரை சூழ்ந்து வழி நடத்தியருளும். உமது ஆண்டவரை கோட்டைக்குள் எங்களை மறைத்துக் கொள்வீராக.
ஆண்டவரே, நாங்கள் எத்தனை பாவிகளாக இருந்தாலும் இயேசுவே நீர் எங்களை ஒருபோதும் புறம்பே தள்ளியதில்லை. ஆண்டவரே, மனம் திரும்பி வாருங்கள் என்று ஆண்டவரே நீர் காத்து கொண்டிருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா இயேசுவே, நாங்கள் ஒருபோதும் ஆண்டவரே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த உலகத்தில் எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கின்றன நாங்கள் தவறுவதற்கு, ஆனாலும் இயேசுவே நாங்கள் மனசாட்சிப்படி நாங்கள் வாழுவதற்கு அப்பா உமது தூய ஆவியை ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களோடு பேசி செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா தூய ஆவி தகப்பனே எங்களை ஒவ்வொரு நாளும் நிழலிட்டு பாதுகாப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா உம்மோடு நாங்கள் பேசுவதற்கு நாங்கள் ஆண்டவரே ஆவலோடு இருக்கின்றோம். ஆண்டவரே, சில நேரங்களில் தகப்பனே எங்களுடைய பாவ வாழ்க்கையினால் எங்களுடைய கண்கள் ஆண்டவரே குருடாக இருக்கின்றன. அப்படியாக இயேசுவே எங்களுடைய காதுகள் மந்தமாகி எங்களுடைய இட இதயங்கள் தகப்பனே கரு ஆண்டவரே கடினப்பட்டும் இருக்கின்றன இயேசுவே. அந்த கல்லான இதயத்தை எடுத்து போட்டு இயேசுவே கனிவான இதயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா உம்முடைய மென்மையான அந்த இதயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே, உமது இதயத்திலிருந்து வழிந்தோடி அந்த இரத்தமும் தண்ணீரும் இயேசுவே எங்களை குணப்படுத்துவதாக, எங்களுடைய நோய்களை குணப்படுத்தாக. அப்பா எங்களிடத்தில் இருக்கின்ற ஆண்டவரே பில்லி சூனிய கட்டுகள், மாய மந்திரங்கள் ஆண்டவரே எந்த ஒரு சாத்தானின் தந்திரங்களாக இருந்தாலும் இயேசுவே எல்லாத்தையும் ஆண்டவரே முறியெடுத்து தகப்பனே. ஆண்டவரே இந்த நிறுதல் நிர்மல தகப்பனே ஆண்டவரே நகரத்தில் போட்டு சுற்றி எடுத்தருளும் தகப்பனே. அப்படி ஆக இயேசுவே எங்களை எந்த ஒரு ஆண்டவரே தீய சக்தியும் அணுகாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. அப்பா தந்தையே, படிக்கும் பிள்ளைகளை கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அவர்கள் ஆண்டவரே தேர்ந்தெடுக்க போகின்ற பாடத்திட்டங்கள் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தருளும். அவருடைய எதிர்காலத்தை நீரே வளமாக்கி கொடுத்தருளும் இயேசுவே. கல்லூரிக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே விண்ணப்பங்களை பதிவு செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுடைய ஆண்டவரே மேற்படிப்பு படிப்பதற்கு நீரே அவர்களுக்கு உதவி கரம் நீட்டி அருளும் இயேசுவே. அப்படியாக இயேசுவே பெரியவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த வயதான காலத்திலும் கூட இயேசுவே ஆண்டவரே உம்மை தேடி ஓடி வருகின்றன ஆண்டவரே வயதான ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு கூடவே இருந்தவர்களை ஆண்டவரே நீரே கண்காணித்து அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தருளும். அப்பா தந்தையே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே நோயினால் அவதிப்பட்டு ஆண்டவரே மருத்துவமனைகளிலும் ஆண்டவரே வீடுகளிலும் ஆண்டவரே அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பார்த்து ஆண்டவரே ஆண்டவரே உமது நோய் நீங்கிற்று எழுந்து நட என்று ஆண்டவரே அந்த ஆண்டவரே சொன்னீரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே அந்த வார்த்தையை கொண்டவர்களை குணமாக்கி அருளும் இயேசுவே. நான் விரும்புகின்றேன், நீ குணமாக்குவேன் என்று ஆண்டவரே என்று சொல்லியிருக்கின்ற அப்படியாக அவர்களை நீரே குணமாக்கி இயேசுவே மீண்டும் அவர்கள் ஆண்டவரே உம் பாதத்தில் வந்து சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் அப்பா.
அப்பா தந்தையே, வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் இயேசுவை திட்டமிடுகின்ற ஒவ்வொரு குடும்பத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அவர்களுடைய ஆண்டவரே இல்லம் அமைப்பதற்கு ஆண்டவரே நீரே கூடவே இருந்து அவர்களுக்கு துணையாளராக இருப்பீராக. ஆண்டவரே, எப்படி ப ஆண்டவரே எல்லாவற்றையும் திட்டமிட்டு செயல்படுவதற்கு நல்ல ஒரு ஞானத்தையும் புத்தியையும் ஆண்டவரே பொருளாதார உல உதவிகளையும் நீரே செய்தருளும் இயேசுவே. அப்பா இயேசுவே, அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே என்ன காரியங்கள் ஆண்டவரே செய்வதாக இருந்தாலும் ஆண்டவரே உம்மை முன்னிட்டு நாங்கள் செயல்படுத்தும் போது அந்த காரியம் வெற்றி பெறும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு முன்னின் முன் சென்று எங்களுடைய பாதைகளை செம்மைப்படுத்தும், எங்களுடைய தொழில்களில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும் ஆண்டவரே. முழுமையாக எங்களுடைய உள்ளம், உடல், ஆன்மா எல்லாவற்றையும் உமக்காக ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுடைய விண்ணக தந்தை, நீரே எங்களை வாழ வைக்கும் தெய்வம் அப்பா. அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து தகப்பனே உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. அப்படியாக எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.